திருப்பெருந்துறையில் அருளியது. தொடர்பொற்கொன்றை தோளா முத்தை வாழா துளும்புகந்து தடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமாபிரான்.
உடைப்பட்டிருப்பது என்று கொல்லாமணியை உணர்ந்தேன்.
ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதலத்தை முரணாய தேனில் அழுந்தார் சிந்தை செய்து இவனையம் பெருமான் என்றே.
உள்ளே
நீண்ட மானோ அயனும் பெருவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என் அமுதை அல்லோர் உள்ளத்து அடியார் மோர்.
வேண்டோர்
அல்லி கமலத்து அயனும் மாலோ அல்லாதவரோ அமரர் கோனோ சொல்லி பரவோ நாவட்டானை சொல்லும் பொருளோ இறந்த சுடரை.
நெல்லை கையை தேனை பாலை
இகழ இகழோ அடியும் முடிவோ காண்பான் கீழ்மேல் அயனும் மாலோ அகல பரந்தோ காண மாட்டா அம்பான் இம்மாநிலம் முழுதோ.
நிகழ மணிமங்கை என்னே ஆட்கொண்டு ஆவா கண்ட ஏமையெல்லாம் புகழ பெறுவது என்று கொல்லாமணியை உணர்ந்தேன்.
பரிந்து வந்து பரமானந்தா பண்டே அடியே அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமானிடத்தில் அருமாய் உகுதேன் என்று.
சொரிந்த கங்கே சொரிய உருது ஓமாண்டிருப்ப உகந்தன்பார் ஒரிந்து நிற்பது என்று கொலோ என் கொல்லாமணியை உணர்ந்தேன்.
இணைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தடை ஒப்பாரை இல்லாதனிய நோக்கி தழைக்கும் தழைத்தவன்தான்.
நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றோ இருந்தோ இறந்தோ எழுந்தோ நக்கும் மழுதோ தொழுதோ வாழ்த்தி நாதா முதல்தார் கூத்து நவின்று.
ஆதாய்
மூயே உலகுக்கோ தாயே நாயே தனையாண்ட பேதாய் விளங்கி பிரியோர் மறியே எப்போதோ.
ஏனாமையே என்றென்று எண்ணி இரவும் பகலும் இழியார் போந்தோம் என்று கொலோ என் பொல்லாமணியே புரண்டே.
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முகந்தோ கண்ணாய் மூவாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
ஆழ்வானேயும் பரமாயிருந்து ஆயே மாயே பணிந்து
என்று
என்று கொலோ உள்ளாமணியை புணர்ந்தே.
அவனை சொல்லு,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையனாய் போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
பாகம்பெண்ணுருவானாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
பாரோடு பரந்தய பரனே பத்து கண்டாய் சீரோடு பொழிவாய் சிவபுரமே.
யாரோடு நோகே நான் கிடத்து உரைக்கே ஆண்டனி அருளுகையா. வாரோடு உலகில் வாழ்கிறேன் கண்ணா வருகவென்றாருள் புரியாயே.
கண்ணை ஆண்டவன் மணியே பத்து பத்து கண்டாய்
எம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கோவில் கொண்டு அருளே.
மத்துகையும் பாதம் அல்லால் கண்டாய்
உடுவது உன்னோடு கோப பதம் உன்னை உணர்த்துவது உனக்கு உறுதி வாழியே இங்கே வாழிலே கண்டார் வருகின்ற அருள் புரியாயே. இல்லை மூலகம் உருவியல் இருவர் தானுணர்ந்தாரின்மை வல்லையர் மறந்தால் வாழ்கிறேன் கண்டார் வருகின்ற அருள் புரியாயே. இன்னமே உடல்வாய் மூக்கொடை செவிகள் என்னை வைத்து மண்ணில் மேலே வாழ்கிறேன் கண்டார் வருகின்ற அருள் புரியாயே.
கண்டாய்
அஞ்சினாயே ஆடி அழித்த அருளை மருளை மறந்த வஞ்சனை நீங்கே வாழ்கிறேன் கண்டார் வருகின்ற அருள் புரியாயே.
சிவனே.
என்ன மாத்தி மாத்தி பாடுங்க.
அதான் கழித்துங்க.
பெரும் பொருளே ஆரமுதே அடியே.
ஏங்க வாழ்வழியால் பாதமல்லால் அத்துணமாத்தில கண்டாய் திருவுயர்கோலா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை சிவனே.
அவன் என்ன கீழே பாடுறாங்க, அவன் மேல பாடுறாங்க.
கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அறியா மருளையே உலகில் வாழ்கிறேன் கண் வருகை என்ற அருள் புரியாயே.
மருளை உலகில் வாழ்கிறேன் கண்டாய்
பாவநாசா பாதம அல்லால் அத்துணமாத்தில கண்டாய் தேவத்தம்
அதனை விரலால் கங்கனி அல்லால் வந்து நான் பற்றிலே கண்டாய்
பாடுங்க பாடுங்க, அடுத்து பாடுங்க.
புகழால் செழுமணி அணிந்தாய்
அந்த மிளமுதே அரும் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
கண்டாய் தேவத்தன்
உலகுருவ இருவகில் மேலாய் முருகனானே மாவுடியானே வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
பங்கனே அறையிலாய் பத்து கண்டாய் செழுமணி அணிந்தாய் சிவபுரே.
இருந்தாலும் பாடணும் சார், பாட்டு மாத்தி மாத்தி
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்லார் மழவிடையானே வாழ்கிறேன் கண்டார் வருகை என்றருள் புரியாயே.
அது சிரிக்காதீங்க நீங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
வருகை என்றருள் புரியாய்.
சிற்றம்பலம், தில்லையம்பலம், என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஒரே நிமிஷம்.
வாழ்த்தரந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி போற்றி.
அருட்பத்தை சோதிய சுடரே சோழொளி விளக்கே சூரியகுழல் பனை மலை முடந்தை பாதிய பரனே பால் கொண்டு நேற்றாய் பகையற்ற அயனா மாலரியா.
மாப்பிள்ளை மணி 1:30 தாலி தெரியுமா?
நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் பொருந்தாம் மேவிய சீர் ஆதிய அடியே நாதனை அழைத்தார் அருதுரை என்று அருளாயே.
நிருக்கனே மலா நேற்றன நேற்றே கண்ணனே விண்ணலோ பிறனே பொருத்தனே உன்னை உலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடிய காணே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தம் மேவிய சீர் அருந்தனை அடியே நாதனை அழைத்தார் அருந்துரை என்று அருளாயே.
எங்கள் நாயகனே என்னோய் தலைவா ஏலவர் குழலி மாறிருவர் தங்கள் நாயகனே தக்கன காமன் தனதுடல் தழலெழ விழித்த.
நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தாம் மேவிய சீர் அடியே ஆதரித்தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
கமலனன் முகனா கார்முகில் நிறந்து கண்ணனான் நன்னுதற்கு அரிய விமலனை எமக்கு வெளிப்பட என்ன கடல் வெளிப்பட்ட எல்தா.
அமரனே அடியே நாதரி அழைத்தால் அதுவே என்று அருளாயே.
கொடிக்கொள் நேரிடையால் சிறுகுழல் மடந்தை துணை முலை கண்கள் சுவடு கொடிக்கொள்வான் கடலில் புலி போல் இரண்டு பொங்கொழி தங்க மார்பினமே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியே நாதரி தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
தொப்பனே தோயாய் தோய வெண்ணீரே தோதை துளங்கொடை வைரத்தே பப்பனே உன்னை ஒழுகுவார் மனதில் ஒரு சுவை அளிக்காமாடமுதே.
செப்பமாமரசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே நாதரி தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
காலால் காலனை காய்ந்த கடும் கடல் பிழம்பண்ண.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே நாதரி தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கணா முனிவா முட்டர மலர்கரை திரந்தி சதியாய் நினைந்து பரவுவர் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யோ.
இத்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அதனே அடியே ஆதரி தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
அருளன் மனத்தை மயக்கர நாக்கே அருமையொடிமையா கெடுத்த பொருளனே புனிதா பங்குவாள் கங்கனே தங்க செஞ்சடையாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியே ஆதரி அழைத்தால் அருந்துவே என்று அருளாயே.
திருந்துவார் பொழில்சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய திருந்தவனே ஏகன நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான்.
அருந்தவன் நினைத்தே ஆதரி அழைத்தால் அலைகடலகமுயே நின்றே. ஒரு கையிலே பகுதை இதுதான் போதரா என்று அருளாயே.
ஒரு தம கையிலே புகுதறி இதுதான் போதரா என்றே அருளாயே. போதரா என்றே அருளாயே.
போதரா என்று அருளாயே.
திருச்சிற்றம்பலம்.
இனக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இனக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைக்கும் எம்பிரான்.
இல்ல, அம்மா வைக்க மாட்டாங்க. அவங்க
இல்லாதொரு மேல் வந்து விளையாமலே நிறை
இது
கணக்கில்லா திருக்கோல நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வைத்த பின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
விட்டு நீர் பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நீர் பட வந்திலாத சழக்கனே உன்னை சார்ந்திலே.
சிட்டனே சிவலோகனே திருநாயினாம் கடையாயமே கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி அலங்கெடுத்த பெருந்துறை விலகினேன் வினை கேட்டனே நீ விளைவது அறிந்திலே.
விலகுகின்ற நின் சேவடிகள் இரண்டிமை பிறமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
ஊனுநாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவோ நானோ நாதவோ நாணமீது நடுக்கடலுள் அருளினார்.
வேணுநாத பெருந்துறையே பெரும் துணி காலனாகிரு கோலமே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே நிவராகமே குணமாதுரை கொண்டலே சீலமேதும் அணிதில்லாத சிந்தை வைத்த சிகாமணி.
காட்டினாய் கழுக்குன்றிலே.
பேதமில்லாததோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ எதிலார் மூலம் என் செய்தே.
காதல்
இயக்கி மாறரு 10 நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் வல்வினைக்கு மருகவோ.
என்னை ஆண்டு கொண்ட
கைக்கவை தனியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.
கட்டப்பட்டு இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரையில் வீழ்வேனை.
சிவ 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 சிந்தனையை தெளிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அந்தமில்லா ஆனந்தம் அடிக்கொள்ளே.
அடிக்கொண்டில்லை கண்டேனே. இதை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனித்தீரும் நிலையாதே தளர்வெய்தி கிடப்பேனே.
என்னை பெரிதுமாட்கொண்டு என் பிறப்பது இணையில்லை, உலகம் தொழுதில்லை அம்பலத்தை காண்டே.
அனைத்துலகும் தொழுதில்லை ஒரு தெரிய காலத்தே உள்புகுந்தென் உளமன்னி கருத்திருத்தி ஓம்புக்கே கருணையினால் ஆண்டு கொண்ட
திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருந்தினால் ஆயனையே அணிபொருளை கண்டேனே.
கல்லாத புல்லறிவே கடைப்பட்ட நாயேனை வல்லாத நாய் வந்து மனப்பெய்தி இருக்கும் வண்ணம்.
பல்லோரும் காணையென்ற பசுபாசம் அருளானை எல்லோரும் இறங்கிவில்லை அம்பலத்தை கண்டேனே.
ஜாதி குலம் பிறப்பு எல்லாம் துளிப்பட்டு தடுமாறும் ஆதமினி நாயேனை அல்லலறு சாட்கொண்டு
பேதை குணம் பிறர் உருவோ யானெனது என்று உரைத்து மாய்த்து போது
உலானை
உலாவில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி திரிமூப்பென்று இவை இரண்டும் உறவினோடும் மொழிய சென்று உலகுடைய ஒரு முதலை
செறிபொருள் சொல் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மனையவரோ மாணவரோ வணங்கிட நான் கண்டேனே.
திருச்சிற்றம்பலம் பத்திமையும் பரிசுமில்லாம் பசுபாசம் அறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே.
சித்தமெனும் தேன் கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குவில்லை கண்டேனே.
திருப்பாதம் பட்டுவித்த அளவு இல்லா பாவகத்தால் அமுக்குண்டிங்க அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு.
அளவு இல்லா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை அளவு இல்லா வானவரோ தொழுதில்லை கண்டேனே.
அளித்த என்னை ஆண்டானே அளவு இல்லவானவரோ தொழுதில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள்ள தோழி வளர உழப்பில்லா அன்பருளி
வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு வகை பயன்தில்லை அம்பலத்தை கண்டேனே.
வான்கருணை தந்தானே நான்கு மறை பயிர்த்தில்லை பூதங்கள் ஐந்தாகி நாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமில்லா பெருமையனை
வேதங்கள் கெடுத்தாண்ட விலகொழியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தோ விளங்குதில்லை கண்டே.
இளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே.
விளங்குதில்லை கண்டே. திருச்சிற்றம்பலம். படிமா.